ஒரு ஒரு மண்ணும் ஒரு ஒரு குவாலிட்டியில் இருக்கும்ல. ஒரு ஒரு மண்ணு களிமண்ணு தான், அது பூமிக்கு ஏற்ற மாதிரி அந்த மண் என்ன இருக்கும், ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் இருக்கும். பட் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அந்த குயவனுடைய மைண்ட் செட்டப்பில் கொண்டு வந்து அதை சூப்பராக பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய தாட்டு. அது வெயிலோ மழையோ புயலோ what ever it is, குயவனுக்கு எந்த பலவீனம் இருந்தாலும், எந்த தேவை இருந்தாலும், எந்த நெருக்கம் இருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், குயவன் இதை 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 சரியாய் வணைந்து கொள்ளும்படி முயற்சி செய்து கொண்டு அது கெட்டு போயிடுச்சு. இது என்னடா இது, நாம இந்த டிசைன்ல பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செய்யறோம், இது அடங்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாம், இன்னும் பெஸ்டா பண்ணலாம், அந்த டிசைனை காட்டிலும் இன்னும் சூப்பர் ஒரு அப்கிரேட் டிசைன் என்ன பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அக்கறையை எடுத்து என்ன எடுக்கிறாரு, அக்கறை எடுத்து ஃபுல் ஃபோக்கஸ் வைக்கிறாரு. ரொம்ப கவனமா என்ன பண்ணுவாராம், ரெண்டு கையை வச்சு ரெண்டு கையை வச்சு ரொம்ப ரொம்ப ஹேண்டல் ரொம்ப ஜாகிரதையா விட்டா என்ன ஆயிடும், கெட்டு போயிடும். விட்டா உருவாக்கப்பட முடியாது, என்ன ஆயிடும், உடைஞ்சு போயிடும், உடைஞ்சு போயிடும். அது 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 வர வேண்டிய ஸ்தானத்துக்கு வராது. அதுக்கான நாட்களை வச்சிருக்கிறாரா வச்சிருக்கிற அந்த நாட்களுக்கு அது நிலை நிற்காது. ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த குயவன் என்ன பண்ணுவான், அதை ஹேண்டில். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் காணாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நிக்க முடியல, குயவனுடைய கரத்துல நிக்க முடியல, நிக்க முடியல. அதனாலதான் அழிந்து போனாங்க. ஆண்டவர் சொல்லுவார், பிசாசு சொல்லுவான், பிசாசு கிறிஸ்தவர்கள் மூலமாக சொல்லுவான், ஏய் நாங்களும் தான் சர்ச்சுக்கு போறோம், நாங்க வீட்டுல டிவி பார்க்கலையா, நாங்க சினிமா பார்க்கலையா, நாங்க பாக்கு போடலையா, நாங்க தண்ணி அடிக்கலையா, நாங்களும் தான் போறோம். பிசாசு சொல்லுவான், கிறிஸ்தவ மூலமா சொல்லுவான். உடனே நீ என்ன பண்றக்கூடாது, நீ என்ன பண்றக்கூடாது, அப்படியா ஆமாவா அப்படி நீ என்ன பண்ணக்கூடாது, இல்ல உன்னுடைய குயவன் உன்னை வழி விலகக்கூடாது, வழி விலகக்கூடாது என்று சொல்லி குயவன் என்ன பண்ணுவான், ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து கண் பார்வையில வைத்து அடிக்கடி சம்பாஷணை பண்ணி அடிக்கடி நெருக்கமா வைத்து அவ்வளோ குயவனுடைய ஆ, பிரயாசப்படும் பொழுது, இவர் எங்க பாஸ்டர் தானே, அவர் எப்பவுமே அப்படிதான் பேசுவார், அவர் எப்பவுமே அப்படிதான் இருப்பார், அவரு அவர் தான் நம்ம கூட தானே இருக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதத்தை, வாக்கு தத்தத்தை, தீர்க்க தரிசனத்தை தாமதிக்குதுன்னு சொல்ல முடியுமா, இல்லை இழந்துட்டோம்னு சொல்ல முடியுமா அப்படின்றது நீங்கெல்லாம் யோசிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, என் கையில் இருக்கிறீங்க நீங்க எல்லாருமே, எல்லாரையுமே நான் வேற திட்டத்தை வச்சிருக்கிறேன், ஆனா நீங்களோ நீங்களோ என்ன பண்ண மாட்டேன்றீங்க, மாற மாட்டேன்றீங்க. நான் சொல்ற ரட்சிக்கப்பட்ட தேவச்சனமே, ஒரு வார்த்தை நமக்கு வருது அப்படின்னா அந்த வார்த்தையை வேல்யூ பண்ணணும். அதை யாரால வேல்யூ பண்ண முடியுமோ அவங்கள தேவனும் வேல்யூ பண்ணுவார். இன்னைக்கு நான் சபைக்கு வர வர இந்த களிமண்ணை போல நான் உடைக்க பிரயாசப்படணும், உடைக்கப்படணும். சபைனால தேவன் உடைப்பார், சபைனால தேவன் உடைப்பார். ஏன் உடைப்பார் அப்படின்னா உருவாக்குவதற்காக. உடைக்கப்படும் பொழுது விட்டு கொடுக்க பிரயாசப்படணும், விட்டு கொடுக்க பிரயாசப்படணும். இந்த இந்த களிமண் என்ன பண்ணணும்? வேல்யூ பண்ணணும். வார்த்தையை வேல்யூ பண்ணணும், சபையை வேல்யூ பண்ணணும், ஆராதனையை வேல்யூ பண்ணணும், அவனுடைய ரட்சிப்பை வேல்யூ பண்ணணும், அவனுடைய எதிர்காலத்தை வேல்யூ பண்ணணும். வேல்யூ பண்ண வேல்யூ பண்ண என்ன ஆகும்? இவனும் வேல்யூபிளா மாறிடுவானா.